ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலையொட்டி திமுக வேட்பாளர் சந்திரகுமாருக்கு ஆதரவாக அமைச்சர் முத்துசாமி இன்று இரண்டாம் நாளாக பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் வரும் பிப்ரவரி 5ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இந்த இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் சந்திரகுமாரை ஆதரித்து நேற்று மாலை திமுக தனது பிரச்சாரத்தை தொடங்கியது. அமைச்சர் முத்துசாமி பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். இதனையடுத்து அமைச்சர் முத்துசாமி இரண்டாவது நாளாக இன்று வாமாலை வீதி, பெருமாள் வீதி, சின்னப்ப வீதி, லட்சுமணன் வீதி, ஔவையார் வீதி என 34 மற்றும் 46 வார்டுக்கு உட்பட்ட பகுதிகளில் திமுக வேட்பாளர் சந்திரகுமார் மற்றும் திமுக மற்றும் கூட்டணி கட்சிகளின் நிர்வாகிகள் ஆகியோருடன் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். அப்போது ஒவ்வொரு வீடாக செல்லும் அமைச்சர் முத்துசாமி திமுக அரசின் சாதனைகள் அடங்கிய துண்டு பிரசுரங்களை வழங்கி திமுக வேட்பாளர் சந்திரகுமாருக்கு ஆதரவாக உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்து வருகிறார். அப்போது பொதுமக்கள் அமைச்சருக்கும் வேட்பாளருக்கும் ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பு அளித்து வருகின்றனர்.